ஹாய், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி திருநெல்வேலி ஸ்பெஷல். இதில் அந்த வரிசையில் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா சேனைக்கிழங்கு. அவங்க இதை வந்து சேனைக்கிழங்குன்னு வாங்க, நம்ம சேப்பங்கிழங்கு அப்படின்னு சொல்லுவோம். இதை வந்து நல்லா வேக வச்சு தோலை உரிச்சிட்டு இப்போ இதில் என்னென்ன நம்ம சேர்க்குறோம் அப்படின்றத சொல்ல போகிறோம் திருநெல்வேலி ஸ்டைலில். இந்த நல்ல தோலை வேக வச்சு தோலை உரிச்சிட்டு எவ்வளோ பீசஸ் உங்களுக்கு குட்டி குட்டியாக வேணுமா இல்லை முழுசாக வேணாலும் நம்ம போட்டுக்கலாம். போட்டு அந்த மாதிரி எடுத்து வச்சுட்டு மஞ்சள் பொடி, தேவையான அளவு உப்பு, அதுக்கப்புறம் இதனோட இந்த பாருங்கள் புளி மிளகா ஊற வச்சுருக்கேன். ஓகேவா? இதில் மஞ்சள் பொடியும் உப்பும் நம்ம போட்டுட்டோம். இதில் வந்து புளி மிளகா வத்தல் ஊற வச்சுருக்கோம். உங்களுக்கு என்ன காரம் தேவையோ அந்த காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகா வத்தல் ஊற வச்சு இதை நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சி இதையும் அந்த அரைச்ச விழுதை வந்து நம்ம இதில் சேர்த்து ஜஸ்ட்டு பதினஞ்சு நிமிஷத்துலேருந்து ஒரு இருபது இருபத்தஞ்சி நிமிஷம் வரைக்கும், ஏன் ஆஃப் அன் ஹவர்னே கூட வச்சுக்கோங்க, ஆஃப் அன் ஹவர் நல்லா எல்லாத்தையும் இதில் போட்டு பெசரி ஒரு ஆஃப் அன் ஹவர் அப்படியே விட்டுட்டு நம்ம பண்ணலாம். எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? வாங்க, இதை அரைச்சி இப்போ நம்ம இதனோட சேர்க்க போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த புளி மிளகா வத்தல் அரைச்ச விழுதை வந்து இப்போ நம்ம வந்து இதில் சேர்த்தணும். நம்ம வந்து சாதாரணமாக மிளகா பொடி போட்டு ரோஸ்ட் பண்ணுவோம் இல்லையா, திருநெல்வேலியில் இந்த மாதிரி ஒரு, அதாவது உப்பு புளிப்பு காரம் எல்லாமே இருக்கும். இதை வந்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ்க்கு அப்படியே வச்சுட்டு அதுக்கப்புறம் எப்படி பண்ணுறன்றதை பார்க்கலாம் வாங்க. இப்போது இந்த சேனைக்கிழங்கு, அதாவது சேப்பங்கிழங்கு நல்லா புளி மிளகா வத்தல் மஞ்சப்பொடி உப்பு எல்லாத்தையும் போட்டு நம்ம ஒரு ஆஃப் அன் ஹவர் வந்து அப்படியே வச்சு மிக்ஸ் பண்ணி எல்லாத்தையும் எடுத்து வச்சுருக்கோம். நீங்கள் முன்னாள் நைட்டே வேணாலும் இந்த மாதிரி செஞ்சு ஃப்ரிட்ஜ் உள்ள எடுத்து வச்சிங்கன்னா மார்னிங் வந்து ஈஸியாக குக் பண்ணலாம். இதில் நீங்கள் ஃப்ரிட்ஜ் உள்ள வெ வைக்கிறதால என்ன ஆகும்னா உங்களுக்கு நல்லா கிறிஸ்பாக வரும், ஆயில் அவ்வளோவா பிடிக்காது. இப்போ நானும் அந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேன் நான். இப்போ என்ன பண்ணுறோம், எண்ணெய் காஞ்சாச்சு, கடுகு கடுகு வெடிக்கட்டும். ரொம்ப நல்லா கிறிஸ்பாக வரும் இது. இதை வந்து அடிக்கடிலாம் வந்து நம்ம வந்து கரண்டியில் போட்டு பெரட்டி எடுக்கக்கூடாது. ஜென்டலாக சிம்மில் அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு மெல்லமாக எடுத்து நம்ம இது பண்ணும்போது தான் நல்லா கிறிஸ்பியாக செம்ம டேஸ்ட்டாக உப்பு புளிப்பு காரம் இதோட ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்தது வந்து கருவேப்பிலை. அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா சேப்பங்கிழங்கு சேனைக்கிழங்கு, அதை அப்படியே நம்ம வந்து போடுறோம்.
இப்போது நம்ம அடுப்பில் கடாயில் எல்லாமே போட்டுட்டோம். ஜென்டிலாக ஃபஸ்ட்டு இந்த ஆயிலில் வந்து நல்லா ஃப்ரை ஆகிடும். இதை நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னா ஆயில் கூட உங்களுக்கு கம்மியாக தான் பிடிக்கும் இதில் பண்ணும்போது. ஓகேவா? இது வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து நல்லா கொஞ்சம் ஹைலியே ஃபஸ்ட்டு வச்சுருங்க. வச்சுட்டிங்கன்னா இது எல்லாத்தையுமே வந்து இதை அப்சர்வ் பண்ணிக்கும் மொத்தம். ஓகேவா? இது நல்லா ரோஸ்ட் ஆகட்டும். இப்போ நம்ம சிம்மில் வைக்க போகிறோம். அடுப்பை வச்சுட்டு இது சிம்லேயே வேகட்டும். இன்னொன்று வந்து இது அடிக்கடி திருப்பி தொடர்ந்து பெரட்டி எடுத்துனே இருந்தீங்கன்னா அந்த காய் வந்து பிரேக் ஆகிடும். ஸோ மெல்லமாக அதை ஸ்லோ குக்கிங் பண்ணும்போது நல்லா கிறிஸ்பாக செம்ம டேஸ்ட்டாக வரும். இது மட்டும் இல்லாமல் இது நீங்கள் மூடி போட்டு வச்சிங்கன்னா அந்த மூடி போட்டு வைக்கும் போது அந்த மூடியிலேருந்து வர தண்ணி இதில் பட்டு நம்மளுக்கு அந்த கிறிஸ்பாகிற டைம் வந்து ரொம்ப டைம் எடுத்துக்கும். அதால் இது மூட வேணாம். இது ஆல்ரெடி வந்து நம்ம குக் பண்ணி எல்லாமே ரெடி பண்ணி தான் வச்சுருக்கோம். அதால் நீங்கள் எதுவுமே பண்ண வேணாம், அவ்வளோதான். ஃபஸ்ட்டு மட்டும் ஒரு ரெண்டு மூணு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க, அவ்வளோதான். இதுலேயே இது வந்து ஸ்லோவாக குக் ஆகட்டும், ரொம்ப கிறிஸ்பாக வரும். பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சேப்பங்கிழங்கு, அதாவது சேனைக்கிழங்கு ரோஸ்ட்டு தயாராகியாச்சு. வாங்க இன்னொரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம்.
Is he feeling pressure now, Tony?
சேனைக்கிழங்கு roast தயார், அதாவது சேப்பங்கிழங்கு roast தயார் Tirunelveli ஸ்டைலில்.
Is all this adulation, all the stuff that movie stuff with his family stuff in Melbourne, the leagues he played, does he walk out of the Sydney cricket ground feeling really in the cards and which himself, or is he feeling nervous and a bit worried about the expectations?
இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்து சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட channel Padmas All in All சேனலை மறக்காமல் subscribe பண்ணுங்கள்.
Yeah, I think obviously the expectations will be there, but he just played here in Melbourne, and he knows that there are other players in the team who have played well So it's not as if the responsibility of the of the batting is on him.
இதே மாதிரி ஒரு நல்ல டிஃப்ரெண்ட்டான வெரைட்டியோட அடுத்த பிளாகில் உங்களை மீட் பண்ணுறேன். Bye, take care.